ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்ராதுக்கான ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ட்ரிச்சிக்கான இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே ஒவ்வொன்றா first paper, second paper, third paper அப்படின்னு ஒவ்வொன்றும் கொஷினை அப்படியே சொல்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நீங்கள் எதில் படித்தாலும் சரி, அதில் பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பிராச்சீன் பத்ய சைனிகா, அதில் வந்து இது இருக்கு இல்லையா சாரான்ஷில், அதில் சொல்கிறேன். கபீர்தாஸ், ரஸ்கான், பிஹாரிலால், இந்த மூணும் வந்து சாரான்ஷில் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித் வியாக்கியா இந்த மாதிரி வரும் இல்லையா ஒவ்வொரு லெசனுக்கும். ஸோ அதில் வந்து நான் அப்படியே ஒவ்வொரு லெசன் நேம் சொல்லி அதில் எத்தனாவது கொஷின் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் அப்படியே அதை பார்த்து டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கபீர்தாஸில் வந்து ஃபோர்த்து கொஷின், ஓகேவா? நெக்ஸ்ட்டு சூர்தாஸில் இருக்கக்கூடிய செகண்ட் அண்டு தேர்ட் கொஷின், அதாவது செகண்ட் அண்டு தேர்டு சந்தர்ப்ப சகித், ஓகேவா? இப்போ இந்த மாதிரி ஒன் டூ த்ரீ அப்படின்னு வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி செகண்ட் லெசனில் சூர்தாஸில் இருக்கக்கூடிய second and third. Next third துளசிதாஸில் இருக்கக்கூடிய ஃபிஃப்த்து சந்தர்ப்ப சகித். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து ரஸ்கானில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்டு செகண்ட், இது ரெண்டுமே வந்து இது எல்லாமே தான் வந்து சந்தர்ப்ப சகித் வியாக்கியால இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு ரஷ்மிரதி, இதில் ஃபஸ்ட்டு மெமரி தோஹி அப்படியே சொல்லிடுறேன். நம்ம மனப்பாட பகுதி மெமரி இருக்கு இல்லையா, மெமரி தோஹியில் வந்து கபீர்தாஸில் வந்து ஒன், அதாவது ஃபைவ் அண்டு செவனை தவிர எல்லாமே இம்பார்ட்டண்ட், ஓகேவா? ஃபைவ் அண்டு செவன் தவிர, ஓகேவா? அதே போல தான் ரஹீம்லி, அதாவது one two three four six eight nine ten, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ரஷ்மி ரத்தியில் எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்றது சொல்கிறேன், அதே போல் டிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரஷ்மி ரத்தியில் வந்து கர்ண, துரியோதன், கிருஷ்ண, ஸ்ரீகிருஷ்ண, இது எல்லாமே வந்து மேக்ஸிமம் எப்போவுமே இம்பார்ட்டன்ட்ல இருக்கக்கூடியது தான். கர்ண, கிருஷ்ணர், இது ரெண்டுமே வந்து மேக்ஸிமம் எல்லா இதுலேயுமே கேட்குறாங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு சரித்திர சித்திரனில் பரசுராம், யுதிஷ்டிர், பீஷ்ம, துரோணர், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு செகண்ட் பேப்பரில் எல்லாமே வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்குது. பிரவீன் உத்ராத் ஆகட்டும், எந்த லெவல் ஆகட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த லெசன் வேணுமோ அதை போட்டு today is a good day Praveen Uttarardh அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த லெசன் உங்களுக்கு ஷோ ஆகும், ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு காவிய கே ரூப் செகண்ட் பேப்பரில் த்வித்திய பத்திரில் காவிய கே ரூப், காவிய சாஸ்திர, பாஷா விஞ்ஞான் பிரவேஷ். ஸோ ஃபஸ்ட்டு காவிய கே ரூப்பில் நான் அப்படியே என்னென்ன கொஷின்னு சொல்கிறேன். செகண்ட் கொஷின் இதில் வந்து கொஷின்ஸ் இப்படி இருக்கு இல்லையா, ஸோ அது சொல்கிறேன், ஓகேவா? Second question, fourth one, fifth, seventh one, eighth, ninth one and twelfth one, இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு ரஸ் இருக்கு இல்லையா, ரஸ்ஸு, அலங்கார், அப்புறம் வந்து சந்து அது இருக்கு இல்லையா, அதில் எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரஸ்ஸில் ஸ்ருங்கார் ரஸ், ஹாஸ்ய ரஸ், கருண் ரஸ், வீர் ரஸ், பயானக் ரஸ், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சந்தில் ரோலா, கீதிகா, ஹரிகீதிகா, சோரட்டா, உள்ளால், மாலினி, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு அலங்காரில் எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. அனுப்ராஸ் அலங்கார், ஸ்லேப் அலங்கார், வக்ரோக்தி அலங்கார், உபமா அலங்கார், பிரதீப் அலங்கார், ரூபக் அலங்கார், இது எல்லாமே வந்து அலங்காரில் இம்பார்ட்டண்ட். இது எல்லாமே ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லா லெசனுமே இருக்குது. ஓகேவா? ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தயவு செய்து எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகுங்க. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இருந்தே படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் ஆக முடியும். ஸோ தயவு செய்து இதுக்கு முன்னாடி இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கணும். பட் ஒரு சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இன்னுமே படிக்காமல் ஒரு ஒன் வீக் பிஃபோர் எல்லாம் படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து ப்ளூ பிரிண்ட் கிடையாது. ஓகேவா? எக்ஸாமுக்கான ப்ளூ பிரிண்ட் கிடையாது. அது மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஏன்னா எத்தனை தடவை சொன்னாலும் திரும்ப ரிப்பீட்டடாக இதே கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பாஷா விஞ்ஞான் பிரவேஷ். அதில் வந்து அதே மாதிரி தான் கொஷின் சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் செவன் எயிட் ரெண்டும் ஒரே கொஷின் தான் இல்லையா? ஸோ இந்த பாஷா விஞ்ஞான் பிரவேஷில் எப்படி அப்படின்னா ஒரு சில கொஷின் வந்து ரெண்டு மூணு கொஷின் இருக்கும், பட் ஆன்சர் ஒன்று தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் வந்து எல்லா கொஷினையும் தெளிவாக படிச்சுக்கோங்க, அதே போல் ஆன்சரையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஷினை வந்து ஏதாவது ஒரு கொஷின் மட்டும் தெளிவாக பார்த்துக்கிறீங்க, எக்ஸாமில் போய் வேற கொஷின் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு கொஷினே மாற்றி கேட்டாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து பாஷா விஞ்ஞான் கி பரிபாஷா பரிபாஷா தேத்தே ஹுயே அப்படின்றத வந்து படிச்சிருக்கீங்க. ஆனால் இங்கே வந்து விஷய வஸ்து விசேஷத்தா அப்படின்னு போட்டிருந்தா அப்போ இது வேற போல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ தயவு செய்து இந்த எக்ஸாம்னு இல்லை, நம்ம வேற எந்த எக்ஸாமுக்கு நம்மளுடைய ஸ்கூலில் ஆகட்டும், வேற வேற விதமான நீங்கள் வேற ஏதாவது படிக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஓகேவா? ஓகே, இப்போ இதில் வந்து சிக்ஸ் செவன் எயிட் எல்லாம் ஒரே இதுதான். Next ninth question, next fifteenth question, அடுத்து சிக்ஸ்டீன்த் ஒன், அப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் மூணு ரெண்டு மூணு ஒரே கொஷின் தான். ஓகேவா? அடுத்து twenty four and twenty five, next twenty two and twenty three, அது ரெண்டும் ஒரே கொஷின் தான். ஓகேவா? இதில் வந்து டிப்பனி எது எது அப்படின்னா தெய்வீ உற்பத்தி சித்தாந்த், தாத்து சித்தாந்த், சாங்கேத்திக் உற்பத்தி கா சித்தாந்த், டக்கீனி, பிரஜ்பாஷா, அர்த் விஸ்தார், தெய்வீ உற்பத்தி, தாத்து சித்தாந்த், இது எல்லாமே மேக்ஸிமம் அடிக்கடி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. முக்கியமாக இந்த தாத்து சித்தாந்த் அப்படின்றது அடிக்கடி கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு திரிபதகா. அதில் வந்து நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த பாபு குலாப்ராய் படிச்சிங்கனாலே அதில் எவ்வளோ இருக்குது, நைன் இருக்கா? அதாவது ஒன்றா இந்த சிக்ஸ் படிச்சுக்கலாம், ஓகேவா? இந்த சிக்ஸ் லாஸ்ட்டு சிக்ஸ் படிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு நைன் படிச்சிட்டிங்க அப்படின்னா பாபு குலாப் ராயிலேருந்து கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் கண்டிப்பாக கேட்க தான் செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதில் எது எதுன்னு சொல்கிறேன். ஹிந்தி காவியமே பிரகிருதி சித்ரன், சூர் சூர் துளசி சசி, காந்திவாத், கவிவர் நிராலாஜி கா வியக்தித்வ और கிருத்தித்வ யதி மே லிக்தா, இது எல்லாமே வந்து திரிபதகால இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பத்ரலேக்கனில் அப்படியே நான் சொல்கிறேன் எது எதுன்னு. சர்க்காரி பத்ரு, பரிபத்ரு, அதிசூச்சனா, பிரஸ்னோட், சங்கல்ப் ஞாபன், இது எல்லாமே வந்து லெட்டர் ரைட்டிங்கில் இம்பார்ட்டன்ட். அதிசூச்சனா எப்பவுமே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க இல்லையா? எப்பவுமே எல்லா இதுலேயுமே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம், பிரவீன் உத்ராதுக்கு வந்து மௌக்கிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மௌக்கிக்கு வந்து தனியான பிளேலிஸ்ட்டே இருக்குது. Praveen Uttarardh Maukik today is a good டேன்னு போட்டிங்கன்னா எல்லாமே வரும். இந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய எல்லா கொஷின் ஆன்சர்ஸும் சரி, அதோட எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் ஆகணும், அங்கே எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எந்த மாதிரி வந்து நாம் அங்கே வந்து ரிப்ளை பண்ணணும், எப்படி நடந்துக்கணும், என்னென்ன கொஷின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது. ஸோ பயம் இல்லாமல் நீங்கள் வந்து மௌக்கிக் அட்டன் பண்ணுங்கள். ஆல்ரெடி விஷாரத்துலேயே நம்ம மௌக்கிக் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ எகெயின் நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. நல்லா தெளிவாக ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டிங்கன்னா போதும். மௌக்கிக் தானே கடைசியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு இல்லாமல் முதலையே இப்போ மற்ற லெசன்ஸ்க்கெல்லாம் எப்படி ப்ரிப்பேர் ஆகிறோமோ அதே போல் மௌக்கிக்கும் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.